Hello friends, welcome to V Sumi's kitchen. நம்ம கோதுமை மாவை வச்சு இந்த ஸ்நாக்ஸ் கோதுமை பிஸ்கெட்டு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு பவுலில் ரெண்டு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது நல்லா கடையில் அரைச்சி சலிச்ச மாவு. அதோட ரவை ஒரு கால் கப்பு சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு சும்மா கொஞ்சம் அளவுக்கு உப்பு, அப்புறம் பேக்கிங் சோடா ஒரு ஆஃப் டீஸ்பூன், அதுக்கப்புறம் சர்க்கரை அரை கப் சர்க்கரை ரெண்டு ஏலக்காயோடு சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சி அதையும் இதோட சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதோட நம்ம கொஞ்சம் நெய் நெய் சேர்க்க போகிறோம். நெய் ஒரு ரெண்டு டீஸ்பூன் தாராளமாக சேர்த்துட்டிங்க. நல்லா பிசைஞ்சு விட்டிங்கன்னா அதை நல்லா கையில் பிடிக்கிற அளவு வரணும். அப்புறம் அதோட கொஞ்சம் எள், அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ், அவ்வளோதான். நல்லா பெசரி விட்டு நல்லா அதை சர்க்கரை அரைச்சி சேர்த்துருக்கனால தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து பிசையணும். ஓமம் கொஞ்சம் கடைசியாக போட்டிருக்கேன், அது நல்ல வாசனைக்காக போட்டிருக்கேன். இந்த பிஸ்கட்டில் நல்ல வாசனையாக இருக்கும். போட்டு நல்லா பெசரி நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு தண்ணியை லேசாக தெளித்து தெளித்து பிசையணும். நிறைய தண்ணி தெளிச்சிட்டிங்கன்னா எண்ணெய் நிறைய குடிக்க ஆரம்பிச்சு, அதுதான் பதம். அந்த பிடிச்சா கட்டியாக வரணும், விட்டால் போகணும். இதை தண்ணி தெளித்து தெளித்து கொஞ்சமாக பிசைஞ்சிக்கலாம். தண்ணியை மட்டும் கவனமாக சேர்க்கணும். ஊற்றி தெளிச்சிடாதீங்க, ஊற்றி பிசைஞ்சிடாதீங்க, தெளித்து பிசைஞ்சுக்கோங்க கொஞ்சம் கொஞ்சமாக. நிறைய அதிகமாக தண்ணி ஆகிடுச்சுன்னா எண்ணெயில் அப்படியே கரைஞ்சி போயிடும், இல்லாட்டி எண்ணெய் அதிகமாக குடிக்கும். கொஞ்சமான அளவு தெளித்து பிசைஞ்சு எடுத்து ஒரு பத்து நிமிஷம் மேலே எண்ணெய் தடவி மூடி வச்சிடலாம். பிசைஞ்சாச்சு. இப்போது மேலே எண்ணெய் தடவி ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நம்ம எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ பத்து நிமிஷம் கழித்து எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இதை வந்து ஒரு நாலு பங்காக பிரித்து எடுத்துக்கிட்டு நான் கோதுமை மாவு கையில் தொடுறதுக்காக எடுத்திருக்கேன். இதை வந்து சப்பாத்தி கல்லில் போட்டு நல்லா மெலிசாக தேய்ச்சி விட்டுக்கலாம். நாலு பங்காக பிரிச்சுட்டு அதை வந்து நல்லா அழுத்தி பிசைஞ்சு நீளமாக செஞ்சுக்கலாம். நீளமாக செஞ்சுட்டு நமக்கு தேவையான வடிவத்தில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து கிராஸில் கட் பண்ணி ஓவல் ஷேப்பில் பிஸ்கட்ஸ் மாதிரி பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச வடிவத்தில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ரவுண்டாக பண்ணிக்கலாம், இல்லை ஸ்கொயர் வேணுன்னா ஸ்கொயர் பண்ணிக்கலாம், இல்லை டைமண்ட் வேணுன்னா டைமண்ட் ஷேப்பில் பண்ணிக்கலாம். எது வேணால் பண்ணலாம். நான் இதை கிராஸில் கட் பண்ணிவிட்டு கிராஸில் கட் பண்ணி அதை வந்து ஒழுங்கு பண்ணிட்டோம்னா இந்த பிஸ்கட்ஸ் வந்து ஓவல் பிஸ்கட்ஸ் மாதிரி இருக்கும், ஓவல் ஷேப்பில்.
சின்ன சின்னதாக கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு அந்த ஓரம்லாம் விரிஞ்சு போகாமல் ஷேப் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ்வில் எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கேன். அதில் நம்ம போட்டு உடனே திருப்ப வேண்டாம், கொஞ்சம் அதுவே வெந்த உடனே திரும்பி வரும். அப்போ திருப்பி விட்டுட்டு பார்க்குறதுக்கு சாஃப்டாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா ஆற வச்சிங்கன்னா நல்லா பிஸ்கட் ஃபார்முக்கு வந்துடும். இதை நீங்கள் அவனில் வச்சு கூட செஞ்சு பார்க்கலாம். எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் தான் இருக்கும். அதிகமான சூட்டில் வச்சிங்கன்னா சீக்கிரமாக தீஞ்சு போயிடும், உள்ளே வெந்திருக்காது. பொறுமையாக போட்டு மிதமான தீயை வச்சு திருப்பி போட்டுக்கலாம். அது கொஞ்சம் வெந்த உடனே அதே மேலே வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம ஷேப் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பக்கம் வெந்துருச்சு, இன்னொரு பக்கம் திருப்பி எடுத்துக்கலாம். கொஞ்சம் செவந்த உடனே எடுத்துடலாம். எடுக்கிறதுக்கு நீங்கள் நல்லா கரகரன்லாம் இருக்கணும்னு பார்க்க வேண்டாம். அது சாஃப்டாக தான் தெரியும் பார்க்குறதுக்கு. ஆறுனா தான் அது நல்ல பிஸ்கட் ச ஃபார்முக்கு இருக்கும். எடுத்து ஆற வச்சுக்கணும். ஆற வச்சுட்டு எடுத்து பாருங்கள், நல்ல கிறிஸ்பியான பிஸ்கட்டு நமக்கு கிடைக்கும். கோதுமை மாவில் நம்மளே வீட்டில் செஞ்சு கொடுக்கலாம். இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு சொல்லுங்கள். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம் இதை. அது பாருங்கள் எவ்வளோ நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு, உங்களுக்கே தெரியுங்க. பாருங்கள், உடச்சா நல்லா சாஃப்டாக ரொம்ப நல்லா வந்திருக்கு, டேஸ்டியாக வந்துச்சு, கிறிஸ்பியாகவும் இருக்குது. நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.